பர்மால இருந்து இங்கே வந்து வேலை பார்க்க வந்தேனே.
பாருங்க, பர்மாவை சேர்ந்த ஒரு அண்ணாவை சந்திச்சிருக்கிறேன். அப்ப உங்களுடைய அப்பா அம்மாட்ட பேர் எல்லாம்?
அப்பா அம்மாலாம் இருக்காங்களா? அப்பா பேர் மூக்கன்.
மூத்தன்.
மூக்கன்.
முக்கன்.
சாப்பாடு ஓட்டு.
சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றது சாப்பாடு கிடையாது.
சாப்பாடு சாப்பாடு கடை. ஆமாம்.
நான் இப்ப இன்னொரு தீவுக்கு போக போறேன். வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்ப எங்க வந்திருக்கேன்னு சொன்னா, அதாவது தாய்லாந்து பேங்காக்கில் இருந்து இப்ப நான் பட்டாக்கு வந்திருக்கேன். பட்டாயாவில் எங்கேன்னு சொன்னா, அதாவது இங்க ஃபெரி டெர்மினலுக்கு வந்திருக்கேன். என்னதுக்காக இங்க இருந்து நான் இப்ப எங்க போறேன்னு சொன்னா, அதாவது இதுல இருந்து இன்னொரு ஐலாண்ட் ஒன்று இருக்கிறோம், தீவு ஒன்று. அந்த தீவுக்கு கப்பல், அதாவது படகு சேவை எடுத்து போக போறேன். ஃபெரி டெர்மினல் இதனால போறேன்னு தெரியல. இதெல்லாம் நிப்பாட்டு பேர் போல வந்துட்டோம். பாருங்க, நிறைய பேர் போறதுக்கு நிற்கிறோம். எல்லாரும் ஸ்கியூவா டைவிங்காரர் எல்லாம் டைவ் அடிக்க தான் போயினோம். இதான் வந்து அந்த ஃபெரி டெர்மினல் பாருங்க. டிக்கெட் எங்கே எடுக்கிற என்ன மாதிரி தெரியல. கோரல்ஸ் இருக்கா மிஞ்ச. இந்த ஃபெரி டெர்மினல் அப்படி செய்து வச்சிருக்கிறோம். போகிற சனத்தை பாருங்க, எவ்வளோ பேர். Hello, where's the ticket?
Pay money on the boat.
On the board, how much?
30 baht.
You know this Koh Island.
Yeah.
Then I want to go here.
How many people you want to go here?
Me only. From here?
Oh, but you go here, can only speedboat.
From there?
From here.
From there?
Yeah, and there same.
Same. How much around?
Yeah. Baby na, baby 6,000, 7,000. Yeah.
6,000.
Yeah. No have people go. Only boat, one boat, only one person you.
Ah, no any boat like this? No.
No, but you want somebody join, you can search internet.
Ah.
Internet search. Share people go to Koh Phai.
Okay, okay, let's see. Thank you. Pattaya city பாருங்க, பாருங்க. பின்னுக்கு பாருங்க, Pattaya சிட்டின்றது. இதான அந்த ஃபெரி டெர்மினல் பாருங்க. இங்கே ஒரு கட்டிடம், அதில் பாருங்க Pattaya சிட்டி நிறைய போட் இருக்குது. இங்க இருந்து மற்ற இன்னொரு தீவு ஒன்று இருக்காம், அது ஆளே போகாத தீவாம். அதுக்கு போறேன்னு சொன்னா ப்ரைவேட் போட் தானே எடுத்து போக வேணும். இங்கே பாருங்க, பியர் ரெண்டைவே வந்து ஃபெரி என்ற அர்த்தம்.
Hello, private to Coping Kopai
8,000 baht.
8,000 for one boat.
Yeah, for one boat.
Oh, okay. Any sharing with me?
No sharing.
No sharing.
There's no people to go.
Go and come.
Yeah, go and come. 8,000 baht.
Ah, only one island. Any other island?
One island. Go Because like so far away from each other.
Okay, thank you. ரெண்டா 8000 பாத்தாம். ரெண்டா கிட்டத்தட்ட பாருங்க, $200 கிட்ட வருது. ஸ்பீட் போட் பியர். இதில் ஒரு ப்ரைவேட் போட் இருக்குது.
บาท
அதில் இருக்க போட்டான் பண்ணி போக போகுது. கோலா என்று சொல்கிற கோலா என்று சொல்கிற இடத்துக்கு போக போகிறேன். அதுக்கு இஞ்சால தான் ஏறிக்கணும். இஞ்சால ஏறிக்கணும். பெரிய கப்பல். இதில் போகிறது தான் 30 பாத். அதாவது வந்து பொது பேருந்து சொல்லலாம்.
นะครับไม่มีจำหน่ายตั๋วนะครับเด็กผู้ใหญ่ราคาเดียวกันนะครับ
30 ரூபாவா?
เต็มออก ของไหนวะ
One. Thank you. Okay. உள்ளுக்கு ஜக்கெட் இருக்காம். எந்த கடவுளை ஆடுற ஆட்டத்தை பாருங்க, என்ன ஆட்டம் ஆடுதாண்டு. என்னன்னா பாருங்க, ஜக்கெட் எல்லாம் தந்திருக்கணும். சரி பாத்தீங்களே, வந்து போட் படகு பாருங்க, கப்பல் வலிக்கிட்டு பாருங்க. கப்பலுக்குள்ள இருக்கிறேன்.
இதில் வார அந்த ஸ்பீட் ஃபெரி தான் அந்த தீவுலேருந்து இப்போ திருப்பி பட்டாயாவுக்கு வந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் அந்த பார்க்குற தீவு இருக்குது தானே, அதான் வந்து அந்த நான் இப்போ போக போகிற தீவு. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமான்ட்டு. கிட்டத்தட்ட இதில் போக ஒரு மணி நேரம் எடுக்குமாம். அதே வந்து நீங்கள் இந்த 150 ரூபா 150 பாத் கொடுத்து ஸ்பீட் ஃபெரியில் இதில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு 15 நிமிஷத்துலேயே போய் சேர்ந்துடலாம். இதுதான் பாருங்க அந்த Pattaya நகரம். இந்த கரையிலேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இதில் பார்த்தீங்களாண்டா இந்த கடலுக்குள்ள ஒரு வெள்ளைக்காரர், அதாவது வந்து சுற்றுலா பயணி ஒரு ஆளும், மற்றது வந்து அதை உள்ளூர் மீன்பிடி தொழிலாளரும் வந்து படகில் போய் கொண்டிருக்கணும்.
இறங்கப்புற தீவடிக்கு வந்தாச்சு. இந்த தீவுக்கு பேர் வந்து கோலாண்ட் ஐலண்டுன்னு சொல்லி பாருங்கோ. கிட்டத்தட்ட 100 மீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். இங்கே இன்னொரு பெரிய கப்பல் ஒன்று போய் கொண்டிருக்குது. எங்கேன்னு சொன்னால் பயணிகளை ஏற்ற. இந்த தீவுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 5 பீச் இருக்குதாம். அது எல்லாத்தையும் போய் பார்ப்போம். ஒரு வித்தியாசமான தீவு. எனக்கு இந்த தீவுகளுக்கு பயணம் செய்கிறது சரியான விருப்பம்.
வந்துட்டோம். ரெண்டு பயணிகள் கப்பல் வந்துடுது. அங்காலே ஒன்று இஞ்சாலே ஒன்று பாருங்க. கடைசி போட் 4:30க்கு இருக்குதாம். அதுக்கு பிறகு வர்றேன்னு சொன்னா நாங்கள் ப்ரைவேட் போட் பிடிச்சி வரணும். அதுக்கு என்ன காசு பிடிக்கும். அதுக்கு இடையில நான் சுற்றி பார்த்துட்டு திருப்பி போக வேணும்.
Рыбу тебя не смутило, да?
Pattaya கோலரான் இந்த படையெல்லாம் வந்து நாங்கள். Last ferry from here 6.
Last six, six, last six.
Next.
Next 5 o'clock.
No.
5 and 6 นี่นี่นี่นี่นี่
Okay. Next ferry what time from here to Pattaya?
Next time 12 o'clock.
12 o'clock. Next
12, 2, 3, 5 and last 6.
2. Okay, thank you. அடுத்தது வந்து 12 மணிக்கு இருக்குதாம். இது வந்து சாமான்களை ஏற்றி இறக்குறதுக்குரிய படகு, பெரிய போட் தானே. இதுக்குள்ள ஓடி தெரிய மீன் வேலை பாருங்க, பச்சை நிற மீன், முரல் குஞ்சு போல. பிரைவேட் போட்டுக்குரிய டெர்மினல். இங்கே வந்து பப்ளிக் போட்டுக்குரிய டெர்மினல். இதில் என்னென்னா இங்கே அதாவது பட்டாயாவிலேருந்து இங்கே சாமான்கள் வர்றது போல். இங்கே பாருங்க, சோடா, தண்ணி போத்தல் அதெல்லாம் பட்டாயாவில் ஒரு விலைன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் கூட விலையாக இருக்கும். கடல் தாண்டி வர்ற எந்த ஒரு இடத்துக்கும் சாமான்கள் கொஞ்சம் விலை வாசி கூட தான் இருக்கும். இங்க பாருங்க, எப்படி ஏற்றி நம்ம இந்த ஃபெரி டெர்மினல் நுழைவாயில் அங்கே இருக்குது. நல்லா அவிப்பினம் கவனம். What
Scooty rent. Rent.
snorkeling?
Snorkeling.
Okay okay, thank you. I come back.
What you want? Activity.
Follow, follow, follow. Where you go? Now here. Where you going?
I want go another island.
Bike for rent.
Another beach, another beach, another beach.
Beach.
Yes.
Where is it?
เช่ามอไซค์ไหมครับ
Foreign motorbike.
How much?
3 so baht.
You hire me.
You die.
You no grab, no bolt.
Huh? Look around.
You want allow?
Yeah.
500 baht 1 hour.
You down price.
You die 300. You die 300. You die 300. Petrol full.
Oh.
Full.
500 petrol full.
Yeah. You die. You die.
You drive.
You die.
500. You drive.
You die 300. You die 300.
No.
All day.
Huh?
You die, you can die.
No, you drive. How much?
500 1 hour.
500 petrol. Whole island.
For allow 1 hour.
เอาไหมครับ 500 500 you.
Yeah.
500. Okay, let's go.
Yeah. Okay, come.
You, me.
Yeah.
Okay, petrol you 500.
Yeah.
Okay, go, go.
Okay.
Last price 400, please.
Hey. No, no.
Please, please.
My face.
อ่า I take you go 50
Go back, go back, go back.
Okay.
ถ้า you change beach change beach 100 บาท
บอกมัน สี่หาดพอ now. I take you to the beach and viewpoint.
Yeah.
50, 100, 150.
Yeah. No, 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 no.
อันนี้ private private you private.
อันนี้ 50 Change beach ต้อง come back 100 บาทก็ 150 Change beach 100
Okay. Okay. Okay.
เออ
250 โอ้ย ฟาเวละ
What is it? 50? தீவை வந்து சுத்தி காட்டுறதுக்கு 500 ரூபா கேட்டுறான் ஓமண்டவர்.
Same Bahubali.
Yeah. Bahubali. <laughs> Thank you.
โอเค
ไป
இந்த பக்கம் இருக்க கடைகளை பாருங்க. But okay, but you said all island, okay? Motor bike rent எடுத்திருக்கிறோம். இந்த பக்கம் பாருங்க, பெரிய ஒரு கோவில் இருக்குது. பெரிய நகரம் மாதிரி கிடக்கு. அங்கே ஆக்கள் இல்லாத தீபம் இருக்குதான். பாப்போம் என்ன நடக்குமாண்டு. இஞ்சால பாருங்க, ஒரு ஒரு கடற்கரைகள் இருக்குது. மலைகளை பாருங்க எப்படி இருக்குதாண்டு. தோட்
Yeah.
Okay, resort ஆமே.
Cafe.
ஆ ஆ Okay okay.
Cafe. Hotel.
இஞ்சால ஏதோ கட்டி கொண்டிருக்கிறோம். இங்கேயும் வேப்ப மரங்கள், ஆனா விலை வேப்ப வளர்ந்து நிக்குது. எந்த பெரிய ஒரு தீவு பாருங்க. டேஞ்சரஸ் ரோட்டாம், ஆக்சிடென்ட் நடக்கிற இடமாம் இது. துப்புரவாக்கி வச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் கட்டுறதுக்கு போல. பெரிய தீவு தானே.
Speed boat. வடிவான தீவு தான். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த தீவு. இங்க கீழே இருக்கிற இந்த கல்லுகளை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இப்போ அடுத்த பீச்சுக்கு போக போறோம், வாங்க போய் பார்ப்போம். இப்போ என்ன அடுத்த தீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து அடுத்த தீவு இஞ்சாலி பக்கம் இருக்குது. டு சமே பீச், சமே பீச்னு சொல்ற பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நல்ல ஏத்தத்துலாம் போகுதே. மேல வந்துடும் பாருங்க உச்சிக்கு. எந்த கடவுள், எந்த பெரிய பீச். அதோட என்னண்டா சரியான ரக்கம் கூடின இடம் இது. குத்துண்டா தான் ரங்குது பாருங்க, என்ன ரக்கம் உண்டு. அங்காலே ஒரு தீவு இருக்குது. Beautiful beach. This one
Have this one and Tian Beach.
என்னது பீச்? ஓகே, இதுவும் பெரிய கடற்கரை தானே.
Moment, one moment.
Ah
Okay.
okay, where's the toilet bathroom? Thank you. கடற்கரைக்கு வந்துட்டோம் பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற தீவுக்குள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குதாண்டு. கழிப்பறை, அதாவது வந்து டொய்லெட்டுக்கு போக வந்தேன்னா அங்கே பாருங்க அங்கே இருக்குது. இங்கே இருக்கிற கழிப்பறை ஒரு இயற்கையான இடமா இருக்குது. இதை பார்க்க இப்போ இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் வந்தாச்சு, போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு மாதிரி. பாருங்க, நாய்க்குட்டியோ இது பூனைக்குட்டியோ, பூனை நாயம் கலந்து வித்த மாதிரி கிடக்குது. படுத்திருக்கணும். நல்ல வடிவான கடற்கரை. உங்கள் கசூரி நான் கடற்கரை மாதிரி கிடக்குது. இல்லை வடிவான கடற்கரை, வித்தியாசமான தண்ணி பாருங்க, நிறத்தை பாருங்க. இந்த மலைக்கு மேலே போயிருந்து பார்க்கலாம் போல. பாருங்க, ஆக்கள் இருந்து குளிச்சு கொண்டிருக்கணும். இதால போய் எங்கால போவோம். அங்கே பாருங்க, அந்த மலை தொடர் எப்படி இருக்குதாண்டு. இந்த வரைக்கே நாலஞ்சு சந்தர்ப்பத்தில் கொண்டு வாங்க. இங்கே இருக்கும் நெருப்பு விலையாக இருக்கும், அதுதான் ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கணும். சீட்டு தான் நான் கரையில் வந்து ஓலை போட்டு வச்சிருக்கணும். தேக்க மரம் வளர்ந்து நிற்குது, தேக்கு தானே. இங்கே பாருங்க, மோட்டார் பைக் ரெண்டு எடுத்துக்கொண்டு ஆக்கள் வந்திருக்கணும். ஐயா, இஞ்சால இருக்கிறது நல்ல வடிவான கடற்கரை. ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் ட்ரோனில். இது அந்த கடற்கரைக்கு இல்லை நிலத்தில்.
อัน นี้ not good เหรอ นี่โอเค
ஆ, that's good, that's one.
Good, that's good.
Yeah yeah, oh beautiful. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. வித்தியாசமான கடற்கரை, நல்ல வடிவான கடற்கரை. Super super. Stop. அங்கால பார்த்த மாதிரி தான் இங்காலையும் கொடுத்தான கடற்கரைகள். Take one picture for me if you don't mind. Okay. இந்த கடற்கரை பகுதிக்கு வந்து நிற்கிறேன்னு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த மலைக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு கோஸ்டல் லைன், அதாவது வந்து கரையோரமாக இருக்குது. பார்க்க ஒரு பச்சை நிறமாக இருக்குது, கண்ணாடி மாதிரி கிடக்குது. டைவிங் அடிக்கணும்னா அடிச்சு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இது ஒரு பாலம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மலை பகுதி எப்படி உள்ளுக்கு போட்டுதாங்க. இதுக்குள்ள புத்தட்ட சிலையை வச்சிருக்கிறேன். குகை மாதிரி போகுது. உடஞ்சிடாக பார்த்து நடக்க வேணுமாம். இந்த டாக்ஸி அவர் பார்த்து கொண்டு நிற்கிறார். இதுல இருந்து பார்த்துட்டு வரட்டாம். என்ன இது பெரிய பீச்சா பண்றவர். இந்த பாருங்க, கண்ணாடி மாதிரி கிடக்கு பார்க்க. இந்த பாறைகளை பாருங்க, எப்படி அந்த வெட்டின மாதிரி கிடக்கு பார்க்க. ஆனா வெட்டையில உண்மையில ஒரு வித்தியாசமான வடிவம் அமைப்பு. போல எல்லா இடத்துலையும் பாருங்க, மரங்களுக்குள்ள கூட வச்சிருந்தா நாங்கள் அங்கே போய் நிற்கிறது. ரெண்டா இதை வந்து சொல்லுவீங்கன்னா நீங்கள் எதுவும் சாப்பிடணும், அப்போ தான் நிற்கலாமண்டு.
இங்கே பாருங்க, இந்த கடற்கரை பகுதியில் இருக்கிற ஆக்களை குறிப்பிட்ட அளவு பகுதி எல்லா பகுதியாக விட்டு வச்சுக்கலாம் குளிக்கிறதுக்காண்டு. அடுத்த கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறேன். கடும் ஏற்றம் தானே. இப்போ போன கடற்கரை பின்பக்கம் இருக்கிற கடற்கரைக்கு போகிறோம். நல்ல வடிவான கடற்கரைகள். நாங்கள் திரும்பி கீழே போகிற மாதிரி தெரியல. இன்னும் நடக்குது நடக்குது. ஆனால் இது வேற ரோட்டா கிடக்கு. வந்துட்டோம். இது பெரிய கடற்கரை. இது என்ன Pattaya கடற்கரையோ இல்லாட்டி அப்போது வந்த இடம் மாதிரி தெரியல. இது வேற பீச் ஒன்று. இதுதான் நாலாவது கடற்கரையா பாருங்க. What is this?
Police.
Police. Ah okay. நாலாவது பீச் ஆம் இது பாருங்க எப்படி இருக்குதான்னு.
Hello.
I tell time.
อันนี้ 30 minutes.
No no no.
பர்மால இருந்து இங்கே வந்து வேலை பார்க்க வந்தேனே.
பாருங்க, பர்மாவை சேர்ந்த ஒரு அண்ணாவை சந்திச்சிருக்கிறேன். தமிழ் பேசுறார், நல்லா தமிழ் கதைக்கிறார். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
ஆ வணக்கம்ண்ணே. என் பேர் ராமிக்கி.
ஆ, ராமகி.
ராமிக்கி. ஆமாண்ணே, தமிழர்.
இங்க தமிழ். அப்ப உங்களோட அப்பா அம்மாட்ட பேர் எல்லாம்?
அப்பா அம்மாலாம் இருக்காங்களா? அப்பா பேர் மூக்கன்.
மூத்தன், முக்கன், ஆ
மூக்கன். அம்மா பேர் மினிமா. மினிமா.
மினிமா. நீங்க டிரைவர் வந்து பர்மா நாட்டை சேர்ந்தவர், நல்லா தமிழ் கதைக்க தாய்லாந்துல சந்திச்சினான். இப்போ நீங்க தாய்லாந்துக்கு வந்து எவ்வளோ காலம்?
2 வருஷம் ஆச்சுண்ணே.
2 வருஷம். இப்போதான் எவ்வளோ பர்மாவில என்ன தமிழ் கதைக்க பழகினீங்க?
பர்மாவில் வந்து நம்ம விவசாயம் போடுறேன்.
விவசாயம் செய்றீங்க. அப்போ இங்கே என்ன வேலை?
இங்கே வந்து இப்படி தான் எல்லா வேலையும் தான் பார்க்குறாப்புல இருக்கு.
சுற்றுலா சம்பந்தமான வேலைகளுக்கு வந்துருக்கீங்க தாய்லாந்துல.
கிடைச்ச வேலையில பார்க்குறாப்புல இருக்கு.
இப்போ நீங்க இதுல இப்போ என்ன மாதிரி இப்போ
இப்போ இந்த எங்கள் வேலை முதலாளி கூப்பிட்டு வந்தேன்.
அந்த ஆக்களுக்கு எடுத்து கொடுக்கு
நம்ம ஆத்தங்கரைக்கு போவோம், அப்புறம் தனிப்பண்ணாக்கு போவோம்.
விளங்க இல்லை? நீங்க கதைக்கிற தமிழ் விளங்க இல்லை.
எப்படி
நீங்கள் கதைக்கிற தமிழ் எனக்கு புரியல, விளங்க இல்லை.
இல்லை, நம்ம வேலை ஆளு பூரா போய் போவோம் அப்படின்னு ஆத்தங்கரைக்கு கொஞ்சம் போய் சந்தோஷமா போவோம் அப்படின்ட்டு பழங்குதா?
ஆஹா, ஆ சரி. நீங்க வந்திருக்கிறீங்க, தனியாக வந்துறீங்களோ?
இல்லை, நாங்கள் வேலை ஆள் எல்லாம் வந்தா நான் அவன்
இவர் எல்லாம் உங்களோட பர்மாவோ?
வருமா?
அவர்
இல்லை இல்லை, அவங்க இல்லை, அவன் வந்து தான் அவன் அந்த மிச்ச ஆளுலாம் அங்கே இருக்காங்க.
இவர் மாட்டு தமிழாக்களோ?
இல்லை, தமிழ் வந்து 2 பேர் தான்.
நீங்க இன்னொரு ஆளும். அப்ப என்ன மாதிரி இப்ப பர்மாவில் இருக்க தமிழ் ஆக்கள் வாழ்க்கை?
வருமாலையா?
ஓ,
வருமால இப்படித்தான் நம்ம விவசாயம் போடுற ஆள் இப்படி தான் நம்ம இந்தியாவில் மாதிரி தான் பள்ளிக்கூடம்லாம் இருக்குது.
பள்ளிக்கூடங்கள். தமிழ் மொழிக்கு என்ன மாதிரி அங்கே இடம்?
தமிழ் பள்ளிக்கூடம் இருக்குல்ல, இருக்குது.
தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அப்போ கோயில்கள்
கோயிலெல்லாம் கும்பாசம்லாம் நடத்தினாங்க. இந்த இடத்துல வீட்டில் வீட்டுக்கு நம்ம ஊர் கோயில், நம்ம ஊர்
எங்கே இருந்து? இந்தியாவில இருந்து வந்து. என்னென்ன பேர், என்னென்ன கோயில்கள் இருக்குது?
கோயில் எல்லா கோயிலும் இருக்குல்ல. இந்தியாவில் இருக்கிற மாதிரி கோயில் இருந்தால் ஃபோட்டோவில் கூட ஃபோனில் கூட இருக்குது.
சரி சரி சரி. உங்களோட நம்பரை நான் வேடி கொண்டு போகிறேன். பர்மா வருவேன். இப்போ நீங்கள் திருப்பி பர்மாப்பா போறீங்க?
8வது மாதம் போல போவேன்.
நான் வருவேன் அங்காளி பக்கம் பிறகு சந்திப்பேன். இப்போ பிரச்சனை நடக்குது இல்லையாங்க?
இல்லை இல்லை, இப்போ பிரச்சனை இருக்குது. அது பாட்டுக்கா இருக்குது. நடக்கிற பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பாட்டுக்கு நம்ம பார்க்குற வேலையும் பார்த்துக்கிட்டு போன்றேன்.
ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்கள் சுற்றி பார்க்கலாம் அந்த.
சுற்றி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தம்பி இருக்கேன் நான். இப்போ என்னையோட காண்டிங்கடா நம்ம ரெண்டு பேரும் வெஞ்ச போனால் ஏன்டா நான் வந்து உள் வருமானம் இருக்கிறனால உங்களை யாருன்னு கேட்டேன், எங்கள் நான் இது எங்கள் அண்ணன் முடிஞ்சு போச்சு.
ஆஹா சரி சரி. ஆ
எங்கே இருந்தாங்கன்னா எங்கள் அண்ணன் இந்தியாவில் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு இப்போ நம்ம அருமாவுக்கு சுற்றி பார்க்க வந்துருக்காங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆ சரி சரி. நன்றி அண்ணா, அவ்வளோ நேரம் கதைச்சதுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம், நன்றி, வணக்கம்.
இலங்கையை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமோ?
எப்படி
இலங்கை, ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா தெரியுமா?
தெரியாதுண்ணே?
தமிழ் ஸ்ரீலங்கா.
தெரியாது.
நீங்க எத்தனை தலைமுறையா இருக்கிறீங்க பர்மாவில?
தலைமுறைண்டா எப்படி?
எத்தனை ஜெனரேஷன்ஸ்?
எத்தனை அண்ணன் தம்பிங்க இருக்கீங்களா?
ஓ, எத்தனை? உங்களோட அப்பா, அம்மா, அம்மாண்ட அப்பா, அப்பப்பா, தாத்தா.
ஆ, அப்படியா? அப்படி என்னமோ 9 வருஷம் ஆச்சுல.
9 வருஷம். ஆஹா.
நம்மளுக்கு என்னமோ இப்போ தானே தெரியும்.
ஆ சரி சரி. ஓ இலங்கையில்.
உங்ககிட்ட காசு கேட்டவன்
ஓ அவன் கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்களா காசு? சுற்றி பார்த்துட்டு தான் ஆள் கொடுத்தீங்களோ?
ஓ சுற்றி எல்லாத்தையும் சுற்றி பார்த்து தான் கொடுத்துறாங்க.
ஓஹோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ,
நீங்கள் வணக்கம்.
ஆனால் பர்மாவில் இருக்காங்கன்னா இல்லை தமிழ் கதைக்கணும். இந்த இதை வச்சு வந்து பீச்சின் வடிவத்தை வந்து மறைச்சு போட்டு நம்ம கிரையில இருந்து பார்க்குற தெரியல வடிவா. இதால போகலாமே.
மேலையா?
ஓ மேலே இல்லை, நான் அந்த ஒரு இது கெளி பறக்க போகிறேன் ட்ரோன்.
மேலே முன்ன இருக்கு முன்ன.
சரியான ஆக்கள் பாருங்க இந்த இடத்துல. இதால போமே.
சாப்பாடு ஓட்டையோ?
ரெஸ்டாரண்ட், சாப்பாடு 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 சாப்பிட்றது சாப்பாடு கடை.
ஆ, சாப்பாடு ஓட்டை, சாப்பாடு சாப்பாடு கடை. ஆமாம், அப்புறம் சொல்லணும்
ஓகே போய் பாப்போம்.
பார்ப்போம்.
நிறைய பேர் வந்திருக்கிறேன்.
பாருங்க, இந்த கடற்கரையில மக்கள் எல்லாம் சந்தோஷமா குளிச்சு கொண்டிருக்கணும். அடிக்கிற வெயிலுக்கே வந்து குளிச்சு கொண்டிருக்கணும். இதோ பாருங்க, பெரிய மரத்தோட வலிக்கிற போறேன். 12 மணிக்கு கப்பல் இருக்காம்.
போயிட்டு வாங்க, அப்படியா போயிட்டு வாங்க.
ஆ சரியா?
இந்த எங்கள் ஆளு கூட தான் இருக்காங்க.
ஆ சரி சரி, சந்திப்போம்.
ஆ போயிட்டு ஆ சரிண்ணே, அப்புறம் போகப்படுங்க.
நன்றி அண்ணா. சரி, நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன், பார்த்துக்கலாம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. முன்ன.